வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் எத்தியோப்பியா பயணத்தின் காட்சிகளை கவனித்தால் இந்தியாவின் பிரதமராக அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு திட்டமிட்டு தெளிவான பார்வையுடன் முன்னெடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்தியா மற்றும் எத்தியோப்பியா இடையிலான உறவுகளை ஒரு மூலோபாய கூட்டாண்மையாக உயர்த்தும் வகையில் அந்த நாட்டுடன் உள்ள தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய முடிவுகளை அவர் எடுத்துள்ளார். தனித்தனியாக நிற்பதை விட ஒன்றிணைந்து செயல்பட்டால் எந்த பெரிய சக்தியையும் எதிர்கொள்ள முடியும் என்ற கருத்தை சிலந்தி வலையை உதாரணமாக முன்வைத்து அவர் எடுத்துரைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா ஆப்பிரிக்கா கூட்டாண்மையின் அவசியத்தை பிரதமர் தொடர்ந்து வலியுறுத்தியதன் பின்னணியில் ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவை மிகுந்த மரியாதையுடன் பார்ப்பதற்கான வரலாற்று பின்னணியும் உள்ளது. ஒரு காலத்தில் இந்தியாவும் ஆப்பிரிக்காவும் வெளிநாட்டு ஆட்சியாளர்களால் ஒரே பார்வையில் பார்க்கப்பட்ட நாடுகளாக இருந்தன. பிரிட்டிஷ் மற்றும் பிற ஐரோப்பிய சக்திகளின் காலனித்துவ ஆட்சியில் கடும் வறுமையும் துன்பங்களும் இரு பகுதிகளிலும் நிலவின. ஆனாலும் இந்தியா ஆப்பிரிக்காவை விட விரைவாக சுதந்திரம் பெற்ற பின்னர் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளித்து வேகமாக முன்னேறிய நாடுகளில் இந்தியா முக்கிய இடம் பெற்றது. அதன் காரணமாகவே இன்று இந்தியா பல துறைகளில் வலிமையான நாடாக உருவெடுத்திருப்பதை ஆப்பிரிக்கா ஒரு முன்மாதிரியாக பார்க்கிறது. ஆப்பிரிக்க சமூக ஊடகங்களிலும் பொதுமக்களின் கருத்துக்களிலும் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த வெளிப்படும் வியப்பு அதற்கு சான்றாகும். நாம் இன்று சீனாவின் வளர்ச்சியை ஒரு அளவுகோலாக கொண்டு அதைவிட முன்னேற வேண்டும் என்று எவ்வாறு விரும்புகிறோமோ அதேபோல் ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவின் வளர்ச்சியை அதே வியப்புடன் கவனிக்கின்றன. ஒரே காலகட்டத்தில் காலனித்துவத்தின் கீழ் இருந்த இந்தியா இன்று இந்த நிலையை அடைந்திருப்பது ஆப்பிரிக்க மக்களிடையே இந்தியாவால் முடிந்தால் எங்களாலும் முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. அதே நேரம் இன்றைய ஆப்பிரிக்கா பழைய ஆப்பிரிக்கா அல்ல, பல மாற்றங்கள் அங்கு நிகழ்ந்துள்ளன. ஆனால் முக்கியமான வேறுபாடு என்னவென்றால் இந்தியா ஒரு ஒருங்கிணைந்த பெரிய நாடாக இருப்பதால் பெற்ற வலிமையை பல நாடுகளாக பிளவுபட்டு கிடக்கும் ஆப்பிரிக்கா எளிதில் அடைய முடியவில்லை. நிலப்பரப்பை விட மக்கள் தொகையும் ஒரே அரசியல் அமைப்பும் இந்தியாவுக்கு பெரிய பலமாக அமைந்துள்ளன. ஆப்பிரிக்காவின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ள முக்கிய காரணங்களில் உள்நாட்டு மோதல்கள், இன அடிப்படையிலான மோதல்கள், பிரிவினைவாதம், உள்நாட்டு போர்கள் ஆகியவை உள்ளன. அதற்கு மேலாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஓரளவுக்கு சீனாவின் தலையீடும் அங்கு நிலைமைகளை சிக்கலாக்கியுள்ளது. ஆப்பிரிக்காவில் அபூர்வமான கனிமங்கள், தங்கம், எண்ணெய் உள்ளிட்ட அளவற்ற இயற்கை வளங்கள் இருந்தாலும் அவற்றை கைப்பற்றுவதற்காக வெளிநாட்டு சக்திகள் அந்நாட்டு மக்களுக்குள் பிளவை ஏற்படுத்துகின்றன. அதன் விளைவாக வளங்கள் இருந்தும் ஆப்பிரிக்கா இன்னும் ஏன் வறுமையிலேயே தங்கியுள்ளது என்ற கேள்வி அங்கு மக்களிடையே பரவலாக எழுகிறது. எந்த ஒப்பந்தங்களையும் ஆய்வு செய்தால் சமநிலை இல்லாத சுரண்டல் தான் நடைபெறுகிறது என்பதாக உள்ளது ஆப்பிரிக்க மக்களின் கருத்து. சீனா, ஐரோப்பா, அமெரிக்கா, பிரான்ஸ் அல்லது பிரிட்டன் என யாராக இருந்தாலும் ஆப்பிரிக்காவின் வளங்களை எடுத்துச் சென்று தங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதற்கு பதிலாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கிடைப்பது குறைந்த ஊதியம் அல்லது சிறிய பலன்கள் மட்டுமேயாகும். அதனால் நாட்டின் மொத்த வளர்ச்சிக்கும் மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கும் அது சிறிதும் உதவவில்லை.
அத்தகைய சூழலில் பரஸ்பர மரியாதை மற்றும் சமமான பயன் என்ற அடிப்படையில் ஒப்பந்தங்களை முன்வைக்கும் இந்திய அணுகுமுறை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நம்பிக்கையூட்டுவதாகவும் ஏற்கத்தக்கதாகவும் தோன்றுகிறது. எத்தியோப்பியன் தலைமைத்துவத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டிருந்த நட்புறவு அதை வெளிப்படுத்துகிறது. எத்தியோப்பிய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒரே காரில் பயணம் செய்து அருங்காட்சியகங்கள் மற்றும் பல பகுதிகளை ஒன்றாக சுற்றி பார்வையிட்ட காட்சிகள் இரு தலைவர்களுக்கும் இடையிலான நெருக்கத்தை வெளிப்படுத்தின. இந்த நட்பு இந்தியா எத்தியோப்பியா உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த உறவுகளை வலுப்படுத்தியதற்காக எத்தியோப்பியாவின் உயரிய குடிமக்கள் விருதான கிரேட் ஆனர் நிஷான் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. உலகின் பல நாடுகளிடமிருந்து அதிகமான உயரிய விருதுகளை பெற்ற தலைவர்களில் ஒருவர் நரேந்திர மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. எத்தியோப்பியா தொடர்பாக பேசினாலும் இந்தியா ஏற்கனவே பல ஆப்பிரிக்க நாடுகளுடன் வலுவான உறவுகளை உருவாக்கி வந்துள்ளது. 2011ற்கு பிறகு இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியாவிற்கு சென்ற முதல் பிரதமர் நரேந்திர மோடி என்பதும் இந்த பயணத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இந்தியா மற்றும் எத்தியோப்பியா இடையிலான உறவுகளை ஒரு மூலோபாய கூட்டாண்மையாக உயர்த்தி தொலைநோக்கு பார்வையுடன் அவர் அங்கு உரையாற்றினார். எத்தியோப்பிய மக்களிடமிருந்தும் அவருக்கு பெரும் வரவேற்பும் அன்பும் கிடைத்தது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று பிணைப்புகள், இந்திய வம்சாவளியினர் எத்தியோப்பியாவில் வாழும் நிலை ஆகியவற்றையும் அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இந்தியா எத்தியோப்பியா வர்த்தக உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் இரு நாடுகளும் ஒப்பந்தம் செய்துள்ளன. ஆப்பிரிக்க யூனியனின் தலைமையகம் எத்தியோப்பியாவில் இருப்பதால் இந்தியாவுக்கு அது ஆப்பிரிக்காவுக்கான ஒரு நுழைவு வாயிலாக விளங்குகிறது. எத்தியோப்பியாவில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிப்பது ஆப்பிரிக்க யூனியனுடனான இந்திய உறவுகளையும் வலுப்படுத்தும் வாய்ப்பை அளிக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் செங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் வழியாக நடைபெற்ற வர்த்தக வரலாறு இந்தியா எத்தியோப்பியா உறவுகளின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. காலனித்துவ வரலாற்றில் முழுமையாக அடிபணியாமல் எதிர்த்து நின்ற நாடுகளில் எத்தியோப்பியாவும் ஒன்றாகும். முசோலினி காலத்தில் இத்தாலி குறுகிய காலத்திற்கு ஆக்கிரமித்திருந்தாலும் பாரம்பரிய காலனித்துவ ஆட்சியை எத்தியோப்பியா அனுபவித்திருக்கவில்லை. அதனால் ஆப்பிரிக்க யூனியனில் எத்தியோப்பியா சுதந்திரத்தின் ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. பாதுகாப்பு மற்றும் இராணுவ துறைகளிலும் இந்தியா எத்தியோப்பியா ஒத்துழைப்பு உள்ளது. எத்தியோப்பிய இராணுவ அதிகாரிகளுக்கு இந்தியா பயிற்சி வழங்கி வருகிறது. எத்தியோப்பியாவில் நூற்றுக்கணக்கான இந்திய நிறுவனங்கள் முதலீடு செய்துள்ளன. வெளிநாட்டு முதலீட்டாளர்களில் 3 முன்னணி நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. மருந்து தொழில், வேளாண்மை, துணிநூல், அடிப்படை கட்டமைப்பு போன்ற பல துறைகளில் இந்திய முதலீடுகள் பரவலாக உள்ளன. மேலும் இந்திய வம்சாவளியினர், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள் பல ஆண்டுகளாக எத்தியோப்பியாவில் பணியாற்றி வருவதால் மக்களிடையே இந்தியாவுக்கு பெரும் மரியாதையும் உருவாகியிருக்கிறது. அந்த உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் மூலம் ஆப்பிரிக்காவுடனான இந்தியாவின் நீண்டகால இலக்கு நிறைவேறும் என்பது பிரதமரின் நோக்கமாக உள்ளது. எதிர்காலத்தில் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் உருவாகும் போது ஆப்பிரிக்க நாடுகளும் அதில் இணையக்கூடிய வாய்ப்பும் உள்ளது.
125 கோடி மக்களை கொண்ட ஆப்பிரிக்கா இந்திய பெருங்கடலுக்கு பெரிய சந்தையாக இருப்பதால் வர்த்தகமும் முதலீடும் இரு தரப்புக்கும் வளர்ச்சியை உருவாக்கும். இதன் மூலம் இந்திய பொருளாதாரமும் ஆப்பிரிக்க பொருளாதாரமும் ஒன்றாக முன்னேறும் என்ற தெளிவான பார்வையுடன் இந்தியா தமது ஆப்பிரிக்க தந்திரத்தை முன்னெடுத்து வருகிறது. ஜெய்ஹிந்த்.